அடுத்ததாக 2025 TarotPredictions எந்த ராசி நேயர்களுக்கு நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா, ரொம்ப ஃபேமஸான விருச்சிக ராசி நேயர்களுக்கு தான் நம்ம பார்க்க போகிறோம். விருச்சிக ராசி அப்படின்னு சொல்லும் பொழுது நானுமே விருச்சிக ராசி தான். ரொம்ப ஃபேமஸான ராசி. எல்லா வந்து ஜோதிடர் அந்த வீடியோஸ்லேயும் நம்ம பார்க்கலாம். கமெண்டில் கண்டிப்பாக இந்த கமெண்ட் இருக்கும். கமெண்ட் பாக்ஸில் இன்னும் உயிர் மட்டும்தான் இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் போட்டிருப்பாங்க. கண்டிப்பாக விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு தான் தெரியும் நம்ம எதெல்லாம் கோ த்ரூ பண்ணின்னு இருக்கோன்னுட்டு. ஸோ போன வருடமும் நம்மளுக்கு பேசிக்காக பார்க்கும்பொழுது அப் அண்ட் டவுன் தான், ரொம்ப அடி பிரச்சனைகள் எல்லாமே தான் வந்துட்டு போச்சு. சொல்கிறதுக்கு நம்மளுக்கு எதுவும் இல்லை அப்படின்றத நம்ம இருப்போம். ஆனால் என்னென்னா அதெல்லாம் டேக்கிள் பண்ணி வரது தானே லைஃப். எல்லோருக்குமே பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். அதை டேக்கிள் பண்ணி இந்த அளவுக்கு நம்ம வந்திருக்கிறதே பெரிய விஷயம் தான் என்னை பொறுத்த வரைக்கும். ஸோ இந்த வருடம் டேரட் ரீடிங்கில் நம்மளுக்கு என்ன மாதிரியான ஒரு கார்டு வருது அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா, ஸோ ஓகே, ஃபஸ்ட்டு நம்மளுக்கு வந்திருக்கிறது ace of swords. Ace of ஸ்வாட்ஸ்ன்னு சொல்லும் பொழுதே இந்த யூனிவர்ஸ் வந்து நம்மளுக்கு ஒரு பிளெஸ்ஸிங் கண்டிப்பாக கொடுக்குது. இந்த கத்தி என்ன பண்ணும், ஒருத்தவங்களை காப்பாற்றவும் செய்யும், ஒருத்தவங்களை குத்தி கிழிக்கவும் செய்யும். ஸோ இந்த கத்தியை பொறுத்த வரைக்கும், இந்த ஸ்வாடை பொறுத்த வரைக்கும் ஒரு கிரீடம் வச்சு ரொம்ப அலங்காரமாக இந்த யூனிவர்ஸ் நம்மளுக்கு கொடுக்க காத்துட்ருக்கு. ஸோ இத்தனை நாள் இந்த கத்தியை வச்சு நம்மளை குத்தியிருப்பாங்க, நம்மளை வந்து ரொம்ப வேதனைப்படுத்தியிருப்பாங்க. மற்றவங்க வார்த்தைகள் மூலியமாகவும் செயல்கள் மூலியமாகவும் கூட இருக்கிறவங்களோ ஆஃபீஸில் இருக்கிறவங்களோ ஏதோ யாரோ நம்மளை வந்து இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் கண்டிப்பாக நம்ம லைஃப்பில் நடந்துகிட்டே இருந்திருக்கும், இந்த ட்ராமாஸ். பட் இந்த வருடம் நம்மளுக்கு வந்திருக்க கார்டை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கண்டிப்பாக வெயிட் பண்ணுங்க, கண்டிப்பாக லைஃப்பில் நடக்கும். உங்களுடைய க்ரோத்லேயா இருக்கட்டும், ஆர் ஃபினான்ஷியல் வைஸாக இருக்கட்டும், ஸ்டடீஸ்லேயா இருக்கட்டும், ஹெல்த் வைஸாக இருக்கட்டும், ஆர் ரிலேஷன்ஷிப்லேயா இருக்கட்டும், இத்தனை நாள் நம்மளை இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தவங்க இனிமேல் ஒரு கிரீடம் வச்சு ஒரு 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 வெற்றி தான், ஒரு அன்பு நம்மளுக்கு கிடைக்க போகுதுன்னு கூட நம்ம சொல்லலாம். ஒரு மிராக்கல் லைஃப்பில் நடக்க போகுதுன்னு கூட நம்ம சொல்லலாம். அதே மாதிரி அடுத்ததாக நம்மளுக்கு வந்திருக்க கார்டு வந்து குவின் ஆஃப் பென்டக்கல். யார் யார் யாருக்கெல்லாம் இந்த பண ரீதியாக பிரச்சனைகள் இருந்துச்சோ, பணத்தால் நான் ரொம்ப அவமானப்பட்டேன், பணத்தால் நான் வந்து ரொம்ப காயப்பட்டிருக்கேன், என் உறவுகளை நம்பி நான் பணம் கொடுத்து ஏமாந்துருக்கேன், என்னுடைய நண்பனை நான் கேட்டு எனக்கு கொடுக்காம போயிட்டான், அதாவது கண்ணுக்கு முன்னாடியே தெரியும் இவங்க கிட்ட கேட்டால் பணம் கிடைக்கும்னுட்டு, ஆனால் அந்த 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 சின்ன ஒரு உதவி கூட எனக்கு கிடைக்காம போச்சு, இப்படிலாம் நீங்கள் நினச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வருடம் வந்து ஒரு பெரிய பாசிபிலிட்டி, ஒரு மிராக்கல் நடக்க போகுது. அதை நீங்கள் நம்புங்க. ஸோ அந்த மிராக்கல் மூலியமா கண்டிப்பாக பணம் விஷயம் பொறுத்த வரைக்கும் இந்த குவின் அப்படின்றவங்க எவ்வளோ ஒரு சஃபிஷியண்ட்டாக, ஒரு லக்ஸரியாக, எவ்வளோ ஒரு எல்லாமே அவங்க கிட்ட இருக்கோ இல்லையா? ஒரு குயின் சொல்லும் பொழுது அந்த மாதிரி ஒரு சஃபிஷியண்ட்டான லைஃப், ஒரு சஃபிஷியண்ட்டான ஃபினான்ஷியல் ஃப்ளோ எல்லோருக்கும் கண்டிப்பாக கிடைக்கும், நம்புங்க. அதே மாதிரி இந்த கிங் ஆஃப் கப்ஸ் சொல்கிறது என்னென்னா, கிங் ஆஃப் கப்ஸ் உங்களுடைய இமோஷன்ஸ் தான். விருச்சிக ராசி சொல்லும் பொழுதே ஒரு நாளைக்கு 4 வாட்டி நம்ம சாப்பிட்றோம், 3 வாட்டி சாப்பிட்றோம்னா அத்தனை வாட்டியுமே அவங்களுக்கு மைண்ட் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த இமோஷ்னல் ஸ்டெபிலிட்டி கண்டிப்பாக வேணும். ஒரு கிங்கு கிட்ட இருக்க அந்த இமோஷ்னல் ஸ்டெபிலிட்டி உங்ககிட்ட இருக்குது, என்கிட்ட இருக்குதுன்னா இந்த வருடம் சிறப்பாக நம்ம அமைச்சிக்கலாம். எந்த ஒரு பிரச்சனையுமே போட்டு ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணிக்காத, இப்போ இப்படி நிகழ்ந்துருச்சு, இதுக்கு என்ன பண்ணுறது, இனிமேல் என்ன பண்ண முடியுன்ற அந்த பயம் இல்லாமல் ஃபேஸ் பண்ணி பாருங்க. ஒரு கிங் வந்து ஒரு சுச்சுவேஷனை எந்த மாதிரி ஃபேஸ் பண்ணுவாங்களோ அதே மாதிரி நம்மளும் நம்ம வாழ்க்கையில் ஒரு சுச்சுவேஷனை ஃபேஸ் பண்ணும்பொழுது கண்டிப்பாக அந்த சுச்சுவேஷன்லேருந்து வெளியில் வந்து பாசிபிலிட்டிஸை நம்ம பார்க்கலாம். ஸோ உங்கள் இமோஷ்னல் ஸ்டெபிலிட்டி எப்படி இருக்கணும்னா கிங் ஆஃப் கப்ஸ் மாதிரி தான் இருக்கணும். ஒரு கிங்குக்கான இமோஷ்னல் ஸ்டெபிலிட்டி எந்த மாதிரி இருக்கும்? எதனா ஒரு கிங் வந்து பயந்துருவாங்களா? ஒரு ராஜா வந்து எந்த ஒரு சுச்சுவேஷனையும் ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு பர்சனாக தான் இருப்பாங்க. அதை விட்டு ஓடி ஒளிய மாட்டாங்க. ஸோ அந்த சுச்சுவேஷனை லைஃப்பில் எந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்தாலும் அந்த மாதிரி ஒரு கேரக்டர் நம்ம கிட்ட கண்டிப்பாக இந்த வருடம் இருக்கணும். குவின் அதே மாதிரி குவின்னும் வந்திருக்காங்க. குவின் ஆஃப் பென்டக்கல்னு சொல்லும் பொழுது பணம் வரத்துக்கான பல வழிகள் கண்டிப்பாக இந்த யூனிவர்ஸ் நம்மளுக்கு காட்டும். அதில் எது சிறந்த வழி, மற்றவங்களை நம்பி திரும்ப திரும்ப ஏமாறாமல் இதில் எந்த வழியில் நம்ம பணம் நேர்மையான வழியில் சம்பாதிக்கணும் அந்த தாட் மட்டும் வச்சு அதில் நீங்கள் பயணம் பண்ணுங்கள். கிளியரன்ஸ் கார்டு என்ன வருது அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா, ஸோ கிளியரன்ஸ் கார்டு பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு இந்த வருடம் கண்டிப்பாக ஒரு பயணம் இருக்கும். ஒரு இத்தனை நாள் வந்து நீங்கள் ஃபாரின் போகிறதுக்காகவோ, ஆன் ட்ரிப் போகிறதுக்காகவோ, ஆர் வீடு மாற்றணும் அப்படின்றதுக்காகவோ, இல்லைன்னா நான் போய் என்னுடைய ஊர்லேயே நான் வேலை செய்யலாமா, வேலையை பார்த்துக்கலாமா அப்படின்னு நிறைய ஹலசினேஷன் இருந்திருக்கும். மனசில் ஒரு குழப்பம் இருந்துகிட்டே இருக்கும். இந்த வீடை மாற்றிடலாமா, புது வீடு கட்டலாமா, புது இடத்துக்கு போகலாமா, ஒரு ஆன்சைட் இந்த வருடமாச்சும் நம்மளுக்கு கிடைக்குமா அப்படின்னு நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்துக்காக எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தீங்கன்னா இந்த வருடம் கட்டாயம் ஒரு பிளேஸ் சேஞ்ச் இருக்குது. அது நீங்கள் வந்து ஒரு பாசிபிளான ஒரு பிளேஸ் சேஞ்ச் தான். அந்த இடத்துக்கு போனீங்கன்னா க்ரோத் இன்னும் அதிகமாக இருக்கும். உங்கள் லைஃப்பில் புதுசான மனிதர்களை நீங்கள் சந்திப்பீங்க. புதிய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். Thank you.